அனைவருக்கும் வணக்கம். நான் சோதரர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, 2026ஆம் ஆண்டு எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், சாதகம் என்ன பாதகம் என்னன்னு பார்க்க போகிறோம். கும்பராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? காலபுருஷ தத்துவப்படி 11ஆம் ராசியான கும்பராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்குன்னு நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஏன்னா கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து கடைசி ஸ்டேஜில் இருக்கீங்க. அதாவது ஏழரை சனியோட கடைசி ஸ்டேஜில் இருக்கீங்க. ஏழரை சனி உங்களுக்கு இப்போ லாஸ்ட் இதில் இருக்குது. அதாவது பாத சனியாக உங்களுக்கு போயிட்டு இருக்கு. ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி மீன ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு கஷ்டம்தாங்க, கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. அதாவது அவிட்ட நட்சத்திரக்காரங்க, சதய நட்சத்திரக்காரங்க, poorattathi நட்சத்திரக்காரங்களாம் படாத பாடு பட்டுட்டு இருக்கீங்க. அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி சில பிரச்சனைகளும் தடங்களும் சில அசிங்கமானமும் ஏகப்பட்ட சிக்கலையும் கண்டிப்பாக சனி உங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்கார். இன்னும் உங்களுக்கு முடிஞ்ச பாடம் இல்லைன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து உங்களை போட்டு புழிஞ்சு எடுத்திருப்பார். ஏன்னா ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்க சனி பாத சனின்னு தானே ஒரு சில பேர் சொல்லுவாங்க. இப்போ தான் ஒரு சில பேருக்கு பிரச்சனையே ஆரம்பிச்சிருக்குது. போன வருஷம் கூட ஒரு சில பேர், அதாவது கடந்த காலம் ஒரு 2-2 வருஷம் கூட ஒரு சில பேர்த்துக்குங்க, எல்லாத்துக்கும் கிடையாது, ஒரு சில பேர் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ தான் ஒரு சில பேர்த்துக்கு பிரச்சனைங்க சார், ஹெல்த் இஷ்யூஸ் வருது, உடம்பு ஆரோக்கியத்தில் பிரச்சனை வருது, பணப்பிரச்சனை இப்போ தான் கொடுக்குது, பாத சனி முடிஞ்ச வந்துச்சுன்னா கொடுத்துட்டு போகுன்னு சொல்லுவாங்க, எங்களுக்கு இப்போ தான் பிரச்சனையே ஆரம்பிக்குதுங்கிற மாதிரி நிறைய கும்பராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி வாக்குஸ்தானத்தில் உட்காந்துருக்காருங்க. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனி 3 பகுதியாக வரும். விரைய சனி, ஜென்ம சனி, பாத சனி. 2.5 வருஷம், 2.5 2.5 2.5. விரைய சனி ஒரு 2.5 வருஷம், ஜென்ம சனி 2.5 வருஷம், பாத சனி 2.5 வருஷம். இதில் வந்து ஜென்ம சனி காலகட்டங்களில் தான் ஒரு சில பேர்த்துக்கு போட்டு அழுத்தம், மனசு போட்டு அப்படியே அழுத்தம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உடம்புல பிரச்சனை வரும், இருட்டடைஞ்ச மாதிரி இருப்பாங்க, உடம்பு டயர்டாக இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு வந்தால் கூட அவங்களுக்கு அப்படியே உடம்பு டயர்டாக இருக்கும். அதெல்லாம் அவங்களுக்கு உணர்ந்திருப்பீங்க. மகர ராசிக்காரங்களுக்கு நடக்கும் இது. ஒரு சில பேர் இப்போ கூட அவங்களுக்கு கண்டினியூ ஆகிட்டு இருக்குது. உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி இருக்குங்க சார், அப்படியே எதாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா சமாளிப்போம், ஆனால் எங்களால் சமாளிக்கவே முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது, ஏதோ உடம்புக்குள்ளே பூந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறவங்களாம் ஜாஸ்தி. என்ன காரணம்னாங்க, ஏழரை சனி தாக்கம் அப்படி தாங்க இருக்கும். ஒரு இருள் கிரகத்தோட அமைப்பு இந்த கோச்சாரத்தில் வந்தாலே நெகட்டிவான விஷயங்கள் வரும். இன்னொரு பக்கம் என்னென்னா ராகு வேறு ஜென்மத்தில் இருக்கார். ஒரு சில பேருக்கு அப்படி தான் போயிட்டு இருக்குங்க. ஜென்மத்தில் ராகு இருந்தாலே, ஒரு இருள் கிரகம் இருந்தாலே அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். ஆசை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும், பிரம்மாண்டமாக திங்க் பண்ணுவீங்க, ஆனால் எதுவுமே நடக்காது, எல்லாம் தடங்களாக தான் போகும். நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கும். இதெல்லாமே நடந்துட்டு இருக்குங்க. சரிங்களா? ஆனால் இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில மாற்றங்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு ராசி மேலே ராகு இருந்தால் கூட அந்த ராகு வந்து குரு கண்ட்ரோலில் தான் வச்சிருக்காரு. முழுமையாக அந்த ராகு வந்து உங்களை விட்டு விலகு கிடையாது. இந்த வருஷம் உங்களுக்கு லாஸ்ட்டில் தான் ragu kethu peyarchi, டிசம்பரில் தான் வரும் உங்களுக்கு. அதனால் இந்த வருடம் முழுக்கவே ராகுவோட கண்ட்ரோலில் கும்பராசிக்காரங்க இருப்பீங்க. ஆனால் ராசிநாதன் 2ஆம் இடத்துக்கு போகிறனால ஒரு தெளிவு கிடைக்குங்க. ஏன்னா ராசிநாதன் குரு பார்த்துருவார். 6ஆம் இடத்துக்கு இந்த வருடம் ஜூன் மாதம் 2ஆம் தேதி gurupeyarchi நடந்து உங்கள் ராசிக்கு 5ல் இருக்க குரு 6ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அப்போ 6ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க 6ஆம் இடத்துல குரு வந்து கெடுக்கும், பிரச்சனை கொடுக்கும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. உச்சம் பெறக்கூடிய இடத்துல குரு வந்து இருக்கார். அதாவது 6ஆம் இடத்துக்கு வர்றாரு கடகராசிக்கு.
அப்போ 6ஆம் இடத்துக்கு குரு வந்துட்டாலே வேலையை ஃபஸ்ட்டு வந்தோடனே வேலையை வாங்கி கொடுத்துருவார். வேலையில் பிரச்சனைங்க சார், வேலையில் அசிங்கமான சந்திச்சுட்டு இருக்கோம், எங்களுக்கு வேலை கிடைக்குமா, வேறு வேலையை மாற்ற முடியுமா, இல்லை வேலையில் ஏதாவது ஏதோ ஒன்று நிம்மதி கிடைக்குமான்னு கேட்டுட்ருக்கீங்க. கவலைப்படாதீங்க. வேலையில் இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே கம்மியாகும். வேலை இழந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை இந்த வருடம் கண்டிப்பாக கிடச்சிரும். 6ஆம் இடத்துக்கு குரு வந்தாலே நல்ல வேலையை வாங்கி கொடுத்துருவார். நல்ல கடன் கிடைக்கும் உங்களுக்கு, எதிர்பார்த்த கடன் கிடைக்கும். பேங்க்ல லோன் இந்த டைமில் அப்ரூவ் ஆகும். அந்த லோன் எல்லாம் உங்களுக்கு அப்ரூவ் ஆகும், எல்லாம் கிளியரன்ஸ் ஆயிரும் உங்களுக்கு, கவலைப்பட வேண்டாம். எதிர்பார்த்த கடன் கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி நல்ல வேலை கிடைச்சிரும். வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு கும்பராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் இருக்குங்க. அதனால் நீங்கள் எதிர்பார்த்ததெல்லாம் இந்த வருஷம் நடந்துடும் உங்களுக்கு. என்ன உங்களுக்கு அப்பப்போ கொஞ்சம் எதிரி தொல்லைகள் இருந்தால் கூட அதை நீங்கள் ஈஸியாக சமாளிப்பீங்க. ஏன்னா 6ல் குரு வந்துட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா எதிரி உருவாக்கும், சரிங்களா? ஆனால் சமாளிக்கிற மாதிரி தான் இருக்கும் தவிர பெரிய பாதிப்பு அது மாதிரிலாம் வராது, பயப்பட வேண்டாம், சரிங்களா? ஒரு சில பேர் தான் அந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனை அசிங்கமானங்கிற மாதிரி அவங்க ஜாதகமும் சரியில்லாமல் இருக்கிறதுனால வரும். ஆனால் எல்லாத்துக்கும் வரும்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது. நல்ல தசாபுத்தி நடந்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக எஸ்கேப் ஆயிடுவாங்க, தப்பிச்சிருவாங்க, அதுதான் உண்மை, சரிங்களா? இப்போ 6ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வேலையை வாங்கி கொடுத்துருவாரு, வேலையில் ப்ரொமோஷன் வாங்கி கொடுத்துருவாரு, சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது, இதெல்லாமே உங்களுக்கு குரு கிடைச்சிரும். குரு மூலமாக உங்களுக்கு கிடைச்சிரும். குரு 6ஆம் இடத்துல இருக்க குரு உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்த்துருவார். 2ஆம் இடங்கிறது பணத்தை குறிக்கிற இடம், தனம் குறிக்கிற இடமே 2ஆம் இடம் தான். தனக்காரகன் குருவே 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ பொருளாதார முன்னேற்றம் நல்ல வளர்ச்சி இருக்குங்க. பணம் வரும் இந்த டைமில். குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கூட்டு குடும்பமாக இருந்தவங்களுக்கு பிரச்சனை, இல்லை கணவன் மனைவி தனித்தனியாக இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையான மன உளைச்சல், இதெல்லாமே நிவர்த்தியாகக்கூடிய ஒரு நல்ல ஒரு வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்கும். தேவையான அளவுக்கு பணம் வரும், குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும், குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்கி போடுறது இதெல்லாமே உங்களுக்கு இருக்கும். ஒரு பெண்ணாக இருந்தால் கணவனை பற்றி கவலைப்பட்டிருப்பீங்க, ஒரு ஆணாக இருந்தால் மனைவி பற்றி கவலைப்பட்டிருப்பீங்க, வாழ்க்கை இதாயிருச்சு அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்திருப்பீங்க. அதெல்லாமே சரியாகும் உங்களுக்கு. பிரிஞ்சிருந்த உறவினர்கள் ஒன்று சேருவீங்க, பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய அந்த வாய்ப்பு இந்த வருடம் உங்களுக்கு உருவாகும், சரிங்களா? உங்கள் பேச்சுக்குன்னே ஒரு அங்கீகாரம் கிடைக்குங்க, மதிப்பு மரியாதை கிடைக்கும். ஏன்னா 2ஆம் இடத்தை குரு பார்த்துட்டாலே ஒரு நல்ல ஒரு விஷயமா உங்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? 6ஆம் இடத்துல இருக்க குரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்வை இருக்கிற இடத்தோட பார்வை பலம்னு ஒன்று இருக்குது. 2ஆம் இடத்தை குரு பார்த்துருவார், அது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. 12ஆம் இடத்தை குரு பார்த்துருவார், வெளிநாட்டு பிரயாணம் சக்ஸஸ் ஆயிரும் உங்களுக்கு. உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தை குரு பார்த்துருவார். 10ஆம் இடத்தை குரு பார்த்துட்டு தொழில் வளர்ச்சி இருக்கும். அப்போ வேலையில் பிரச்சனை கிடையாது உங்களுக்கு, தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கடன் வாங்கி தொழில் பண்ணுறவங்க, இப்போ வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க, அவங்கள கடன் வாங்கி தொழில் பண்ணுற மாதிரி விஷயமெல்லாம் இந்த வருஷம் கும்பராசி நேயர்களுக்கு அமையும், நிறைய பேத்துக்கு அமையும். ஏன்னா 6ங்கிறது கடன், 10ங்கிறது தொழில். அப்போ 6ஆம் இடத்துல இருக்க குரு 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு அமைப்புங்க, சரிங்களா? ஆனால் கவலைப்படாதீங்க. இந்த வருடம் கும்பராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் பிறக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வருடமாக பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். கேட்ட கடன் கேட்ட இடத்துல உங்களுக்கு கண்டிப்பாக கடன் கிடைக்கும். கடன் இப்போ கேட்டாலே கொடுத்துருவாங்க.
ஒரு கடன் வாங்கி இன்னொரு இடத்துல அடைக்கிறது, அந்த ரூட்டை கிளியர் பண்ணுறது எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? ஏன்னா நிறைய கும்பராசிக்காரன் கடனில் தான் இருக்கீங்க, பணப்பிரச்சனை தான் இருக்கீங்க. ஒன்றா பணப்பிரச்சனை இருக்கும், இல்லை மனசில் நிம்மதி இருக்காது, அதே மாதிரி வந்து ஹெல்த் பிரச்சனை, இதுதாங்க அதிகப்படியாக உங்களுக்கு போயிட்டுருக்கு. இதெல்லாமே நிவர்த்தியாகக்கூடிய ஒரு நல்ல ஒரு வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்கும். சதய நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அவிட்ட நட்சத்திரக்காரங்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி poorattathi நட்சத்திரக்காரங்களாக இருந்தாலும் சரி, இந்த வருடம் நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு வருடம். அதாவது பிரச்சனைகளை விலகி ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை பார்க்க போகிறீங்கன்னு சொல்லிடலாம். சரிங்களா? அதனால் கும்பராசிக்காரங்க பயப்பட வேண்டாம். இந்த வருஷத்தில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். எதிர்பாராத விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். 2025 என்னென்ன விஷயம் விட்டு போச்சோ, என்னென்ன விஷயம் நடக்காமல் இருந்ததோ அது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வருடமாக இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கும். கவலைப்படாதீங்க. சரிங்களா? கொஞ்சம் ஹெல்த்தில் மட்டும் சின்ன சின்ன பிரச்சனை வருங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல இருக்க குரு அப்படியே வியாதியும் அப்போ சின்ன சின்ன பெரிய அளவுக்கு கொண்டு போகாது. வியாதி சின்ன சின்ன வியாதினா என்ன, உங்களுக்கு சுகர் பிரச்சனை, பிபி பிரச்சனை, கொலஸ்ட்ரால் இருக்கவங்க, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு அப்பப்போ பிரச்சனை வரும். ஒரு சில பேருக்கு மூட்டு பிரச்சனை, எலும்பு பிரச்சனை, இந்த முதுகு சம்மந்தமான பிரச்சனைகள், பேக் பெயின் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹெல்த் இஷ்யூஸ் வந்து அப்பப்போ வரும். சரிங்களா? ஆனால் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது உங்களுக்கு. சரிங்களா? 6ல் குரு வந்துட்டாலே கடன் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா கடனை வளர்த்தி விடுறாரோ, கடனை கொடுப்பாரோ, வேலையை டெவலப் பண்ணுறாரோ, அதே மாதிரி தான் எதிர்ப்புலி சின்ன சின்ன எதிர்ப்புலியும் கொடுப்பாரு. சின்ன சின்ன வியாதிகள் வரும். பெரிய அளவுக்கு கண்ட்ரோல் மீறியெல்லாம் போயிடாது, பயப்பட வேண்டாம். சரிங்களா? இந்த வருஷம் போன வருஷத்தை விட இந்த வருஷம் நல்லாயிருக்கும். அது உங்களால் கண் கூட பார்க்க முடியும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு என்ன தசாபுத்தி போகுதுன்னு பார்த்துக்குங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு குரு தசை போயிட்டுருக்கும். இந்த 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 வருஷமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் குரு தசை கண்டினியூ ஆகிட்டு இருக்கும், ஒரு சில பேர் சனி தசை போயிட்டு இருக்கும். அது சதய நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் பாருங்கள், ஒன்றா குரு தசை இல்லை சனி தசை போயிட்டு இருக்கும், அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி. ஒரு சில பேருக்குலாம் புதன் தசை போயிட்டு இருக்கும். சரிங்களா? ஒரு சில பேருக்குலாம் புதன் தசையும் போயிட்டு இருக்கும். இந்த poorattathi நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மேக்ஸிமம் பாருங்கள் குரு தசை, சனி தசை, புதன் தசை இதில் தாங்க இருப்பீங்க கும்பராசிக்காரங்க. அந்த கிரகங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கார், நல்ல இடத்துல இருக்காரா, இல்லை கெட்டு போயிட்டாங்களா, பாவ கிரகங்களோட சேர்ந்துருக்காரா, இருள் தன்மையில் இருள் கிரகத்தோட சேர்ந்து மாட்டிக்கிட்டாங்களா, உங்களுக்கு சாதகமான காலகட்டமாக பாதகமான காலகட்டமான உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பாருங்கள். ஏன்னா கிரகங்கள் நல்ல ஒரு அமைப்பில் நல்ல வெளிச்சமாக நல்ல ஒளித்தன்மையோடு இருந்தால் உங்களுக்கு நல்லது பண்ண போறாருன்னு அர்த்தம். இப்போ இருள் கிரகத்தோட பாவ கிரகங்களோட சேர்ந்தாருன்னா நெகட்டிவாக கெட்ட பண்ண போறாருன்னு அர்த்தம். அவ்வளோதான் வித்தியாசம். அது இந்த அஷ்டம சனி, சாரி உங்களுக்கு ஏழரை சனியில் இந்த அஷ்டமஸ்தானத்தில் இருந்த கிரகங்கள், 8ஆம் இடத்துல இருந்த கிரகங்கள், ராகோட கேதுவோடையோ உங்களுக்கு சனியோடையோ இந்த மாதிரிலாம் இருந்தவங்களுக்கு தான் பாதிப்பு அதிகம். அது 6-8 தசாபுத்தி நடந்தவங்களுக்கு தான் அங்கே நிலைமை படுமோசமாக போயிட்டு இருக்கு. அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, அந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, உங்கள் வயசு என்ன, நீங்கள் என்ன நட்சத்திரம், என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்திருக்கீங்க, இதெல்லாம் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் ஜாதகம் பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும், இது பண்ணலாம் அது பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கே ஒரு கிளாரிட்டி கிடச்சிரும். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினர் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.